நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான ஈஸியாக செய்யக்கூடிய இன்ஸ்டன்ட் நெல்லிக்காய் ஊறுகாய் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவாக நம்ம பிக்னிக் இது மாதிரி வெளியெல்லாம் போகும்போது மாங்காய் நெல்லிக்காய் எல்லாம் உப்பு காரம் போட்டு விற்பாங்க. அங்கே அந்த நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது போல் தான் இப்போ செய்கிறது இந்த ஊறுகாயும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு பத்து நெல்லிக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு இட்லி பாத்திரத்தில் இது மாதிரி ஆவியில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் அது நல்லா அந்த சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நெல்லிக்காயை நல்லா பிரித்து அதில் இருக்கிற அந்த கொட்டைகளை மட்டும் தனியாக எடுத்துட்டு நெல்லிக்காய் துண்டுகளை அப்படியே ஆற விட்டுட்டு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு அதில் இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த நெல்லிக்காய் துண்டுகளையும் போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு பொடி உப்பும் காரத்துக்கு தேவையான அளவு நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாம் போட்டு நல்லா எல்லாத்தையும் ஒரே மாதிரி கலக்கி வணக்கி எடுத்தோம்னா அருமையான இன்ஸ்டன்ட் நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிரும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதோட Sanju ma's vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க.